வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ஏழு ஏக்கரு ஒரு சூப்பரான தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. குறைஞ்ச விலையில். சுற்றிலுமே பாருங்கள், ஃபுல்லாக வாழை, தென்னை, இந்த மாதிரி காய்கறிகள், இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு அருமையான மண், சுத்தமான செம்மண். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரில் தென்னை மரங்கள் இருக்குது, கன்று மரங்கள் இருக்குது, தென்னங்கன்று எல்லாமே ஒரு மூணு டு அஞ்சு வருஷத்தில் உள்ள மரங்கள் எல்லாம் காய்ப்புக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. காய்ப்புக்கு வந்துருச்சு பாதி மரங்கள். எல்லாமே சொட்டு நீர் பாசனங்கள் போட்டிருக்காங்க. நம்ம இடம் ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் பாய்ச்சிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் இருக்குது. இந்த இடத்துக்கு வர பாதை பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் வரணும். பொது பாதை, இருபது அடி பாதை இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரு தரிசாக இருக்குது. அதில் வந்து காய்கறிகள், சோளம், மக்காச்சோளம் அந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எடுத்து ஒரு பண்ணைகள், மாட்டு பண்ணை அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். ஒரு அஞ்சு மாமரங்கள், பெரிய மாமரம், நல்ல காய்ப்பில் உள்ள மாமரம். அதுபோக ஒரு ரெண்டரை ஏக்கரு தென்னம் தோப்பு, பெரிய மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள் ரெண்டரை ஏக்கர் இருக்குது. தென்னை மரத்தில் காய்ப்பு பாருங்கள், எல்லா மரத்துலையும் நல்ல காய்ப்பில் உள்ள ஒரு அருமையான மரம். எல்லாம் எல்லாமே இலை மரங்கள் தான். மொத்தமாக ஏழு ஏக்கரு. ஏழு ஏக்கரில் ஒரு நாலரை ஏக்கர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே தென்னந்தோப்பு. அதுபோக மிச்ச இடங்கள் காய்கறிகள் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கம்பு, சோளம் அந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. எடுத்து ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை போட்டு ஆட்டு தீவனங்கள், மாட்டு தீவனங்கள் போடுறதுக்கு ஒரு சூப்பரான அருமையான ஒரு தோட்டம். தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் வந்தால் போதும். பாதை எல்லாமே தெளிவாக இருக்குது. மண் நல்லா பியூர் செம்மண்ணுனால என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, மரங்கள் நல்ல காய்ப்பில் இருக்குது. நல்ல ஒரு ஈல்டு வரக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். எல்லா மரமே நல்ல காய்ப்பு. மரத்தில் பாருங்கள், எல்லா மரத்துலையும் நல்ல காய்ப்பு காய்ச்சிருக்கும். இது வந்து ஒன்று ரெண்டு மரத்தில் இல்லை, எல்லா மரத்துலையுமே நல்லா இருக்குது காய்ப்பு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஊத்துமலை பக்கத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ரெண்டு போரு. தென்னை மரம் ஃபுல்லாகவே நல்லா காய்ப்பில் உள்ள மரங்கள் எல்லாம்.
மரங்கள் எல்லாமே நல்லா மீடியமான வயசில் உள்ள மரங்கள். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்ததுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிணறு தண்ணி நல்லா வற்றாத கிணறு, தண்ணி வற்றாது. ரெண்டு போர் இருக்குது. ரூமு, பம்பு செட்டு எல்லாமே இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா கம்பு போட்டிருக்காங்க, கம்பம்புல். இதில் ஒரு ஒரு ஏக்கருக்கு இப்போ விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஒரு சூப்பரான தோட்டம், குறைஞ்ச விலைக்கு ஒரு அருமையான தோட்டம், வருமானம் வரக்கூடிய தோப்பு. விருப்பம் உள்ளவங்க நேரில் வந்து இடத்த பாருங்கள். ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் விவசாய நிலங்கள் குறைஞ்ச விலையில் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு செழிப்பான தோட்டம், தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.